பரிபூர்ணமும் நிறைந்தவராயிருக்கிற, எல்லா நாமத்திற்கு மேலான நாமத்தை உடையவராயிருக்கிற, நம்மோடு கூட வாசம் பண்ணுகிற நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அபிஷேக ஆராதனையில் நிற்கிற, அமர்ந்திருக்கிற, அவரை ஆராதனை செய்கிற நமக்கு, யாருக்கு? எனக்கு, யாருக்கு? எனக்கு, நமக்கு, உன் வீட்டுக்கு, என் வீட்டுக்கு, நம்முடைய வீட்டுக்கு, நம்முடைய குடும்பத்திற்கு நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமும் சுகமும் பலனும் ஆவியில ஆவியில சும்மா நீ தட்ட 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 தடைகள் உடையும். ஆர்ப்பரி அலைகள் விரியும். கர்த்தர் உனக்கு முன்னாடி போகட்டும். எரிகோ போலாகட்டும். தாத்தா ராக்காபா துராபா உனக்கு முன்னாடி தடைகள் விலகட்டும். உன்னை ஒடுக்குகிற, உன்னை வேதனைப்படுத்துகிற, உன்னை சிறுமைப்படுத்துகிற பொல்லாத ஆவி உன்னை விட்டு வெளியே போகட்டும். இந்த அபிஷேகம் உன் தலைமையில இறங்கி கர்த்தர் உன்னை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். ஆவியானவர் உனக்குள்ளே இறங்கி இருக்கிறார். தேவ மகிமை உனக்குள்ளே இறங்கிறது. உன் நடுவிலே அக்கினி எரியுது, அக்கினி எரியுது உன் நடுவில். சாக்கா ராக்காபா துரா ரீஹா தாராபா காபா துரா ரீ சாக்கா தாராபா. மகிமையின் அக்கினி, மகிமையின் அக்கினி, மகிமையின் அக்கினி. சாக்கா தாராபா மகிமையின் அக்கினி. ரீஹா தாரா மகிமையின் அக்கினி. ஜீசஸ். உனக்காக, உனக்காக, உனக்காக பரிந்து பேசுகிறவர் உன் அருகிலே இருக்கிறார். அல்லேலூயா. நீ பயப்படாதே, பயப்படாதே. ஆமென். பயப்படாத. ஆவியானவர் வார்த்தை சொல்லிட்டு இருக்கிறார். யாருக்காக எனக்கு தெரியல. பயப்படாத. அல்லேலூயா. பயப்படாத. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ பயப்படாத. அல்லேலூயா. என்ன நிலைமை வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி, நீ ஆராதிக்கிற இந்த தேவன் கண்டிப்பா உன்னை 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 விடுதலையாக்க வேண்டும். உனக்கு சுகத்தை கொடுக்க வேண்டும். உனக்கு அற்புதம் செய்யாமல் இருக்க வேண்டும். அவர் வல்லமை உள்ள, அவர் மகிமையுள்ள, அவர் பராக்கிரமம் உள்ள மகிமையான கர்த்தர் உனக்கு நன்மை செய்வார். உன்னை கைவிடவே மாட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதங்களின் புஸ்தகம் 3ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்துக்கு நேராக.
ரட்சிப்பு கர்த்தருடையது, கர்த்தருடையது, தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக.
ரட்சிப்பு கர்த்தருடையது, தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக. அல்லேலூயா.
அல்லேலூயா. ரட்சிப்புன்னா என்னது? விடுதலை. புரிஞ்சுக்க முதல்ல. ரட்சிப்புன்னா என்னது? விடுதலை. விடுதலையே உனக்கு யார் தான் தர முடியுமா? விடுதலைன்னா நல்லா கவனி, கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் அதே அபிஷேகத்தில் இரு. விடுதலைன்னா அப்ப அதுக்கு முன்னாடி எங்க இருக்கிறோம்? எங்க இருக்கிறோம்? லாக்கப். என்னது? விடுதலை ஆக முடியாத ஒரு இடம், சிறை இருப்பு. என்ன இருப்பு? சிறைச்சாலை. சிறைச்சாலையில் இருக்கிற நம்மை, சிறையிருப்பில் இருக்கிற உன்னை, அடைக்கப்பட்டிருக்கிற உன்னை, பூட்டப்பட்டிருக்கிற உன்னை, வெளிச்சத்தை காணக்கூடாத இருக்கிற உன்னை, சமாதானம் இல்லாமல் இருக்கிற உன்னை, பலன் இல்லாமல் இருக்கிற உன்னை, கண்ணீரோடு இருக்கிற உன்னை, மன பாரத்தோடு இருக்கிற உன்னை, மன அழுத்தத்தோடு இருக்கிற உன்னை, வியாதியோடு இருக்கிற உன்னை இன்னைக்கு கர்த்தர் விடுவிக்க போறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ரட்சிப்பு யார்தான்? ரட்சிப்பு யாருடையது? அது எந்த மனுஷனாலும் என்ன பண்ண முடியாது, கொடுக்கவே முடியாது. ஆமென், அல்லேலூயா. நீ யூதருடைய ராஜாவா எனக்கு சொல்லு, நீ சொன்ன நான் உன்னை என்ன பண்ண முடியும்? விடுதலையாக்கிடுவேன். புரிஞ்சுக்கோ. அல்லேலூயா. நீ சொன்னா நான் உன்னை என்ன பண்ணிடுவேன்? விடுதலை ஆக்கிடுவேன். அப்ப ஆண்டவர் சொன்னார் ஒரு வார்த்தை,
அவர் அவனுக்கு பிரதியுத்தரமாக,
அவர் அவனுக்கு பிரதியுத்தரமாக,
நீ சொல்லுகிறபடிதான்.
நீ சொல்லுகிறபடிதான். கை தூக்கி நான் சொல்ல இப்ப இல்ல, இப்ப இல்ல, இப்ப இல்ல, உனக்கு நல்லா புரிஞ்சு. நான் சொல்றது நல்லா கவனிச்சுக்க. இது அப்படியே நீ ஆவியில அனல் கொண்டு அப்படியே நீ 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 கம்பீரிக்கிற நேரம் இது. அல்லேலூயா. உனக்கு ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து, உனக்கு ஒரு பெரிய போராட்டத்தை கொண்டு வந்து, உனக்கு முன்னாடி ஒரு பெரிய பாரத்தை வச்சு, இதில் நீ ஜெயம் எடுக்க முடியுமா? இதில் நீ விடுதலையாக முடியுமா? இதை தாண்டி நீ வர முடியுமா என்று பிசாசு உனக்கு எதிராக நிற்கும் போது என்ன சொல்லலாம்? என்ன சொல்லலாம்? நீ சொல்லுகிறபடியே தாண்ட முடியுமா? நான் என்ன போயிடுவேன்? தாண்டுவேன். அல்லேலூயா. சொல்லு, வியாதியிலிருந்து விடுதலையாக முடியுமா? விடுதலையாகுவேன். மரணத்திலிருந்து விடுதலையாக முடியுமா? ஆகும். ரட்சிக்கப்படுவியா? ரட்சிக்கப்படுவேன். யாரால் அது முடியும்?
நீ சொல்லுகிறபடியே,
சொல்கிறபடிதான்.
சொல்லுகிறபடிதான்.
அப்பொழுது பிலாத்து
அப்பொழுது ராஜா கேட்கிறாரு,
பிரதான ஆசாரியர்களையும் ஜனங்களையும் நோக்கி, இந்த மனுஷனிடத்தில் நான் ஒரு குற்றத்தையும் காணவில்லை என்றான்.
நான் அங்க போல, நீ ஒண்ணு கீழே வரணும். நான் என்ன சொல்றேன்னா, அவன் சொல்றான், கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை விடுதலையாக்க எனக்கு அதிகாரம் இருக்குது, நான் உன்னை இப்ப விடுதலையாக்கிடுவேன். அப்ப அவர் சொல்றாரு, பரத்திலிருந்து பரலோகத்திலிருந்து என் பிதா உனக்கு தரலனா, இந்த உத்தரவையும் இந்த அதிகாரத்தையும் நீ தரலனா நீ ஒண்ணுமே செய்ய முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. எதுவானாலும் சரி, சொல்லு, எதுவானாலும் சரி, அல்ல எதுவானாலும் சரி, எது நடந்தாலும் சரி, என் பிதா அனுமதி இல்லாம, சொல்லு, என் பிதாவின் அனுமதி இல்லாம, சொல்லு, என் பிதாவின் அனுமதி இல்லாம என்னை யாரும் தொட முடியாது. என்னை எதுவும் நெருங்க முடியாது, என்னை எதுவும் நெருங்க முடியாது, யாரும் எனக்கு முன்னாடி நிற்க முடியாது. ரட்சிப்பு யாருது? ரட்சிப்பு யாருது? உனக்கு எதிராக ஆலோசனை பண்ணி உனக்கு விரோதமாய் விரோதமாய் பேசி உன்னை பல விதமான சிக்கல்ல கொண்டு வந்து வைக்க நினைச்சாலும் சரி, கர்த்தர் அங்கே உனக்கு நியாயம் செய்வார். அல்லேலூயா. நீ பயப்படாத, பயப்படாத, பயப்படாத. கர்த்தர் சொன்னாரு, நியாய சங்கத்துக்கு முன்னாடி போய் உன்னை நிக்க வைப்பாங்க, அதிகாரிகளுக்கு முன்னாடி நிக்க வைப்பாங்க, ராஜாவுக்கு முன்னாடி நிக்க நேரம் வரும். அப்ப நீ என்ன பண்ணாத, என்ன பண்ணாத? நீ கட்டப்பட்ட நிலைமையில உபத்திரத்து மத்தியில உன்னை கொண்டு போய் நியாய சங்கத்துக்கு முன்னாடி நிக்க வைப்பாங்க. அந்த நேரத்தில் என்ன பண்ணாத, நீ பயப்படாத. நீ என்ன பேசணுமோ அப்போ உனக்கு வார்த்தை நான் கொடுப்பேன் கர்த்தர் சொன்னார். அல்லேலூயா. பயப்படாத, என்ன பேச முடியும், பயப்படாத. நீ பேச வேண்டியது அந்த நாளை நான் தருவேன் உனக்கு. ரட்சிப்பு யாருது? ரட்சிப்பு யாருது? உனக்கு நல்ல வேலை வேணுமா? உனக்கு நல்ல வருமானம் வேணுமா? உன் குடும்பம் ரட்சிக்கப்படணுமா? உன் குடும்பத்தில் சமாதானம் கிடைக்கணுமா? யார் தான் தரணும்? யார் தான் தரணும்? யார் தான் கொடுக்கணும்? யார் தான் தரணும்? அல்லேலூயா. ரட்சிப்பு யாருது? அதுக்கு அபிஷேகம் முக்கியம். எது முக்கியம்? இல்லை, அபிஷேகம் முக்கியம். அந்த அபிஷேகம் தான் வேதம் சொல்லுகிறது. அபிஷேகம் நுகங்களை முறிக்கும், அபிஷேகம் கட்டுகளை அறுக்கும். அல்லேலூயா. அபிஷேகத்தினால பிசாசு என்ன பண்ணா? ஓடும். அல்லேலூயா, அல்லேலூயா. அபிஷேகம் பண்ணப்பட்டவன் போய் கால் வச்சாலும் என்ன ஆகும்? தடைகள் விலகும். ஆமென் சொல்ல பாப்பா.
நீ அடிக்கடி அந்த கிருபையை இழந்துடுற. எந்த கிருபையை? நான் அபிஷேகம் பண்ணப்பட்டவன்ற கிருபை என்ன பண்ணிடுற? மறந்துடுற. இழக்கல, மறந்துடுற. மறந்ததுனால தான் பிரச்சனை வருது. இனி மறக்காம நான் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல இருக்கிறார் என்று நீ விசுவாசித்தால் உனக்கு முன்பாக இருக்கிற தடைகளை விலகி ஓடும். கர்த்தர் சொன்னாரு, நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம், நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் சொல்லு, நான் சொல், நான் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் ஒருவனும் ஒரு தீமையும் ஒரு பொல்லாப்பும் ஒரு நாசமோசமும் ஒரு அழிவும் ஒரு குறைவும் எனக்கு முன்னாடி வராது. சொல்லு, எனக்கு முன்னாடி வராது சொல்லு. அல்லேலூயா. சும்மானா ஒரு கதையை உனக்கு சொல்லிட்டு உனக்கு ஆசீர்வாதத்தை கூறுகிற ஊழியமோ சபையோ இது இல்லை. ஆமென்.